திருச்செந்தூர் போய் வந்தோம் எங்க தேவிக்கோ.
நாங்க தீர்த்தங்களும் கொண்டு வந்தோம் உச்சி மாளிக்கோ.
தீர்த்தங்களும் கொண்டு வந்தோம் உச்சி மாளிக்கோ.
நாங்க பாவனா
வந்தோம் உச்சி மாளிக்கோ.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னாலே மணி குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணி குலவ.
நீங்க மறக்காம குலவ ஒண்ணு மாரியம்மா தாய்க்கு தான். பவுசோட விரதம் இருந்தோம் தங்கை மாரிக்கோ.
வாங்க, வாங்க.
நாங்க திருச்செந்தூர் போய்
வர்ணினோ, இங்க வா, ஒரு பாட்டு பாடு.
விதவிதமா கொண்டாடில.
என் சேனல்ல போட்டு.
புள்ளையாரே, அரே வான வைத்தோனே புள்ளையாரே, வான வைத்தோனே புள்ளையாரே, அடே பக்கத்துணையானவனே புள்ளையாரே, அடே பக்கத்துணையானவனே புள்ளையாரே.
ஏ ஆனை முகத்தோனே புள்ளையாரே, சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே, ஐயா பானை வைத்தோனே புள்ளையாரே, சாமி பக்க துணையாக வேணும் புள்ளையாரே, ஐயா பக்க துணையாக வேணும் புள்ளையாரே.
அடே குளத்தங்கர காத்தவனே புள்ளையாரே, அடே குலதீக்க வந்தவனே புள்ளையாரே, அடே குளத்தங்கர காத்தவனே புள்ளையாரே, என் குலதீக்க வந்தவனே புள்ளையாரே.
ஆனை முகத்தோனே புள்ளையாரே, சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே, ஐயா பானை வைத்தோனே புள்ளையாரே, சாமி பக்க துணையாக வேணும் புள்ளையாரே, ஐயா பக்க துணையாக வேணும் புள்ளையாரே.
ஆத்தங்கர காத்தவனே புள்ளையாரே, என்னை ஆதரிக்க வேணும் ஐயா புள்ளையாரே. அடே வேப்ப மர காத்தவனே புள்ளையாரே, வேப்ப மர அவனே புள்ளையாரே, எங்க வேதனைய தீர்த்தருள புள்ளையாரே, எங்க வேதனைய தீர்த்தருள புள்ளையாரே.
ஐயா ஆனை முகத்தோனே புள்ளையாரே சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே. ஐயா வானை வைத்தோனே புள்ளையாரே சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே.
ஆமையா.
ஐயா பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே.
உன்னை மஞ்சளில பிடிச்சு வச்சான் புள்ளையாரே, உன்னை மஞ்சளில பிடிச்சு வச்சான் புள்ளையாரே, உன்னை மனக்குறைய தீர்த்தருள புள்ளையாரே, உன்னை சாணத்தில பிடிச்சு வச்சான் புள்ளையாரே, சாணத்தில பிடிச்சு வச்சான் புள்ளையாரே, என்னை சங்கடங்கள் இன்னைக்கு சங்கடங்கள் தீர்த்தருள புள்ளையாரே, என்னை சங்கடங்கள் தீர்த்தருள புள்ளையாரே.
ஐயா ஆனை முகத்தோனே புள்ளையாரே சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே.
கோட் கோட் கோட்.
ஐயா வானை வைத்தோனே புள்ளையாரே சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே. சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே.
அரச மரம் காத்தவனே புள்ளையாரே, அடி அரச மரம் காத்தவனே புள்ளையாரே, என்னை ஆதரிக்க வேணும் ஐயா புள்ளையாரே, அடி வேம்படிய காத்தவனே புள்ளையாரே, வேம்படிய காத்தவனே புள்ளையாரே, என் வினதிக்க வந்தவனே புள்ளையாரே, என்ன வினதிக்க வந்தவனே புள்ளையாரே.
ஓய் ஐயா ஆனை முகத்தோனே புள்ளையாரே சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே. ஐயா வானை வைத்தோனே புள்ளையாரே சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே. ஐயா பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே.
அடே குளத்தங்கர காத்தவனே புள்ளையாரே, என்னை குரதிக்க வந்தவனே புள்ளையாரே, அடே வேலனுக்கே முன்பிறந்த புள்ளையாரே, வேலனுக்கே முன்பிறந்த புள்ளையாரே, அடே வெற்றி விநாயகனே புள்ளையாரே, அடே வெற்றி விநாயகனே புள்ளையாரே.
ஐயா ஆனை முகத்தோனே புள்ளையாரே சாமி ஐந்து கரத்தோனே புள்ளையாரே. ஐயா வானை வைத்தோனே புள்ளையாரே சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே. சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே. ஐயா ஆனை முகத்தே ஐயா வானை வைத்தோனே புள்ளையாரே சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே. சாமி பக்கத்துணையாக வேணும் புள்ளையாரே.
கிளாப் பண்ணு வனிகா, கிளாப் பண்ணுங்க.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
கந்த கடம்பனுக்கு.
அரோகரா. கபடி.
ஓடிவா முருகானி ஓடிவா கந்தா உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவளே தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவளே தன் மகனே ஓடி வா முருகா.
கணபதி சோதரனே ஓடி வா முருகா.
அரே!
கணபதி சோதரனே ஓடி வா முருகா. ஏ கண்கண்ட தெய்வமே நீ ஆடி வா முருகா. ஏ கண்கண்ட தெய்வமே நீ ஆடு பலி கொடுக்கும் போது அநேக சாமி ஆடுமா.
கொதிச்சு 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 ஆடுறாளாங்காளி கோபமாக பாக்கு கொதிச்சு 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 ஆடுறாளாங்காளி கோபமாக பாக்குறாளாம்.
குதிச்சு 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 குதிச்சு.
சத்தம் போடுறாளாம் ஆத்தா கொலவ சத்தம் போடுறாளாம்.
ஏ சர்மா சமயத்தை பாக்குமா.
Don't touch. இங்க பாரு, இங்க பாரு.
சட்டைய விரிக்குமா, சமயத்தை பாக்குமா. பாம்பு ஓட்டும் போது சந்தோஷமா ஆடுமா.
கொதிச்சு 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 ஆடுறாளாங்காளி தட்டி தட்டி ஆடி வாரா, தேடி வாரா மாறி, தேடி வாரா மாறி, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா, அவ தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஏ பாம்பர பொண்ணு போல பட்டு உடுத்தீவ தீவ வாரவளைய போல கொளுத்தீவ வேப்ப இலையிலையும் இடுப்பு.
வாவ் சொல்லு.
ஓடி வா முருகா.
பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா.
இதை புடி.
பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா.
அங்க பாரு, அக்கா பாத்தியா? அக்கா கூட போறியா?
ஏ பழனி மலை ஆண்டவனே ஆடிவா முருகா.
அக்கா கூட போறியா?
அந்த பழனி மலை ஆண்டவனே ஓடிவா முருகா.
அங்க போய் ஆடு, உள்ள போய் ஆடு, சாமி கிட்ட போய் ஆடு.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவளே தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவளே தன் மகனே ஓடி வா முருகா.
ஏ சப்பா நல்ல காவடியா ஓடிவா முருகா.
போய் ஆடு, ஆடு போ, சாமி கிட்ட போய் ஆடு.
நல்ல காவடியா ஓடிவா முருகா.
போய் ஆடுங்க போங்க.
ஏ அறுபடை வேலவனே ஆடிவா முருகா.
இங்க பாரு, போன் ஆடு, போட்டோ ஆடு, போட்டோ ஆடு. நீ போட்டோ ஆடு, வீடியோ ஆடு.
எங்க அறுபடை வேலவனே ஆடிவா முருகா.
தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவளே தன் மகனே ஓடி வா முருகா.
ஆச்சி அங்க காணோம். ஏய், முடிஞ்சிச்சு. Clap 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 clap.
ஏ முகூர்த்தமிட்டா மாரியம்மா.
முகூர்த்தமிட்ட மாரியம்மா,
ஏ முகூர்த்தமிட்ட நாளையில
முகூர்த்தமிட்ட நாளையில
ஏ முப்புடாதி அம்மாளுக்கு
முப்புடாதி அம்மாளுக்கு.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
சிறந்த பொன்னா செவ்வாயில.
சிறந்த பொன்னா செவ்வாயில.
முத்தமிட்ட நாளையில.
முத்தமிட்ட நாளையில.
முப்புடாதி அம்மாளுக்கு.
முப்புடாதி அம்மாளுக்கு.
முள்ளு முறிஞ்சிடாம.
முள்ளு முறிஞ்சிடாம.
முறிச்ச கொம்பு வாடிடாம.
முறிச்ச கொம்பு வாடிடாம.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
முளை போட நாங்க போறோம்.
என்ன என்ன ஆபரணம்?
என்ன என்ன ஆபரணம்?
எங்களம்மா தேவிக்குத்தான்.
எங்களம்மா தேவிக்குத்தான்.
அஞ்சு சட கொஞ்சி வர.
அஞ்சு சட கொஞ்சி வர.
அழகு சட மார்பில் விழ.
அழகு சட மார்பில் விழ.
தாலாட்ட தாலாட்டத்தான்.
தாலாட்ட தாலாட்டத்தான்.
தாயாரே வாரும் அம்மா.
தாயாரே வாரும் அம்மா.
கிழக்கே விழுந்த சட.
கிழக்கே விழுந்த சட.
கீழ்கடலும் பொங்கி வர.
கீழ்கடலும் பொங்கி வர.
மேற்கே விழுந்த சட.
மேற்கே விழுந்த சட.
மேல்கடலும் பொங்கி வர.
மேல்கடலும் பொங்கி வர.
தாலாட்ட தாலாட்டத்தான்.
தாலாட்ட தாலாட்டத்தான்.
தாயாரே வாரும் அம்மா.
தாயாரே வாரும் அம்மா.
பிரம்பு பிறந்ததம்மா.
பிரம்பு பிறந்ததம்மா.
விச்சையாண்டி சன்னதியில.
விச்சையாண்டி சன்னதியில.
உடுக்கை பிறந்ததம்மா.
உடுக்கை பிறந்ததம்மா.
உத்திராஜ பூமியில.
உத்திராஜ பூமியில.
பம்பை பிறந்ததம்மா.
பம்பை பிறந்ததம்மா.
பளிங்கு வர்ண பாறையில.
பளிங்கு வர்ண பாறையில.
வேம்பு பிறந்ததம்மா.
வேம்பு பிறந்ததம்மா.
விஜயநகர பட்டணமா.
விஜயநகர் பட்டணமா.
சூலம்.
ஒரு
நீராடி குளிச்சு.
நீராடி
நீலவண்ண பட்டோடுத்து. மஞ்சள் முங்கி துயிலொடுத்து. ஓடி வந்து பூசுவார்.
ரெண்டு பிடி மஞ்சனையா எடுத்து கொண்டு தாயவளா.
ரெண்டு பிடி மஞ்சனையா எடுத்த ஒண்ணு தாயவளா.
மூணு பிடி மஞ்சள்.
வர்றாளே. அந்த மன்னார்குடிய காத்தவளோ வர்றாளே. வர்றாளே, வர்றாளே மாரியம்மா. வர்றோம் தர்றாளே, தர்றாளே காளியம்மா.
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே.
ஏ தன்னானே
ஒரு தன்னானே நானே நன்னே தன்னானே, ஒரு தன்னானே நானே நன்னே தன்னானே, ஒரு தன்னானே நானே நன்னே தன்னானே, ஒரு தன்னானே தன்னானே தன்னானே, ஒரு தன்னானே தன்னா.
ஏ தன்னானே, ஏ தன்னானே, ஏ தன்னானே.
மேகடலம் பங்கி வரேன்
ஏ தாலாட்ட அம்மா தாலாட்ட தாலாட்ட தான் தாயாரே வரும் அம்மா.
தாயாரே வருமம்மா.
என் பிரம்புதனை கைபிடிச்சு பேச்சியம்மா வர்றாளம்மா.
ஏ சொல்லி வரேன் கொடுக்கத்தானே கூடாது வரானே.
என் கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு பண்ண பேச்சியம்மா.
அவன் கூடாது அழைக்கால யார யார அழைக்கால.
என் பிள்ளையத்தான் கைபிடிச்சு பேச்சியம்மா வர்றாளம்மா.
ஏ தலைமகள வடக்குத்தியா தானாலச்சு வராளே.
என் கொட்டு சத்தம் கேட்கலையோ, உழவ சத்தம் கேட்கலையோ,
ஏ உனக்கு கொட்டு சத்தம் கேட்கலையா குலவ சத்தம் கேட்கலையா வடக்குத்தியா.
ஆனா பேச்சியம்மா ஆடி இங்க வர்றாளம்மா.
அவன் வடக்குத்தியா கை போடச்சு வாராளே போடாத வடக்குத்தியா.
சினட்ட பேச்சு காட்டு பண்ண பேச்சியம்மா.
உனக்கு கொட்டு சத்தம் கேட்கலையா குலவ சத்தம் கேட்கலையா.
ஒரு படி மஞ்சனையா உடம்பில் பூசுவாளாம்.
மைந்த வந்து அழைக்கிறது மாளிகைக்கு அக்கலையா பேக்கு.
வாராளே வாராளே சந்தன மாறி வாராளே.
வடக்குத்தியா வாசலுக்கு வாராளேன்னு போடாது.
அம்பிகையா முப்புடாதி ஓடோடி வராளமா.
அவனு கூடாது அழைக்கால மாரியத்தான் அழைக்கால.
ஏ வாராளே எம்மா வாராளே வாராளே முப்புடாதி வாராளே.
வாராளே வாராளேன்னு போடாது வாராளே.
ஏ கட்டல குடியி வாராளே.
கட்டாள குடியிருப்புக்கு போடாது வாராளே.
ஏ மூன்று முகம் வர்றாளே முப்புடாதி வர்றாளே.
ஏ பிரம்மா பீடா பிறந்தவள பேச்சியம்மா வாராளே.
ஏ வாராளே எம்மா வாராளே வராரே கோட்டை வாசல் வராரே.
ஏ கட்ட பேச்சு நட்ட பேச்சு காட்டு வான பேச்சு.
கோட்டை வாசல் கருப்பசாமி ஓட்டோடி வர்றாரே.
ஏ பச்சை பேச்சு கட்ட பேச்சு காட்டு வான பேச்சியம்மா.
ஏ தட்சண மூர்த்தி ஐயா ஓடோடி வர்றாரே.
செருமுத்தையா வாச விட்டு வாராளே பேச்சியம்மா.
ஏ முப்புடாதி வாசலுக்கு எசக்கி அம்மா வர்றாளே.
அவன் கூட.
திரும்ப கிளிக் பண்ணு. நீ.